பணியில் இருக்கும் காவலர்கள் விரைவாக எம்டி வாகனத்தை வெளியேற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள்.
தாராநல்லூர் கல்லுமந்தையை சேர்ந்த விநாயகர் வந்துட்டு இருக்காரு. பெரம்பலூர் சங்குப்பேட்டையை சேர்ந்த விநாயகர் வந்துட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள். முன்னாடி போயிருப்பா தம்பி.
சேஃப்டியா சேஃப்டியா போங்க, சேஃப்டியா போ.
டக்குன்னு இறக்கி விநாயகரை ஆத்துல கரைச்சிட்டு சந்தோஷமா போய் வீடு. பெரம்பலூர் நடேச காலனியை சேர்ந்த விநாயகர் வந்துட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள். வாங்க தம்பி வாங்க. பெரிய மிளகுப்பாறை புத்தடி மாரியம்மன் கோயில் சேர்ந்த விநாயகர் வந்துட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள். வாங்க வாங்க வாங்க. மகிழ்ச்சி. நான் சேட்டை தான் அதிகமாக தெரியும். வாங்க வாங்க. அந்த பொண்ணு உறையூர் களத்து தெரு மாட்டுக்கார தெரு
நாலு பக்கம் தூக்க வேண்டாம், ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சு ஒரு பக்கம் தூக்கி சாமி விடுங்க, அதான் நல்லது, சேஃப்டி.
தம்பி, இந்த ஸ்டேஷன் காவல்துறை நண்பர்கள் கவனிக்கணும். சில வண்டியில இருக்கிறவங்க சிலை சீக்கிரம் கொடுங்க. வாழ்த்துக்கள்.
எம்டி வாகனங்கள் உடனடியாக வெளியேறுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். அதன் வாகனத்தினுடைய இந்த போலீஸ் கீழே வந்து அழைச்சிட்டு போங்க. மேல அதிகமா ஏறாத, கீழே.
மகிழ்ச்சியா கொண்டாடுங்க, சேஃப்டியா இருந்துங்க.
காவல்துறையின் அறிவிப்பு, ஏழு ஸ்டேஜ் கரைச்சிட்டு உடனடியாக வெளியேறுங்கள்.
இந்த ஓடத்தெரு கீழே சிந்தாமணி சிலை கொஞ்சம் முன்னாடி போய்ங்க. அந்த ஏழு ஸ்டேஜ் போட்டிருக்குப்பா, அதுல எது ஃப்ரீயா இருக்கோ அதில் போய் நிறுத்துங்க. அந்த
எம்டி வண்டி பாலத்தில் நிற்கிது, அதை திருப்பி விடுங்க, வெளியேற்றுங்க. உடன் வந்த காவலர்களை
சின்னக்கடை வீதி பத்திரகாரை சேர்ந்து பிள்ளையார் வந்துகிட்டு இருக்காரு. பாப்பா தம்பி,
காவல்துறையினர் கவனிக்க எம்டி வண்டியை உடனடியாக பாலத்தை விட்டு வெளியே அனுப்புங்க. உடன் வந்த போலீஸ் அதை கையோட இருக்கு.
அண்டகுண்டானை சேர்ந்த பிள்ளையார் வந்துகிட்டு இருக்காரு. அண்டகுண்டானை சேர்ந்த பிள்ளையார், அண்டகுண்டானை சேர்ந்த வெற்றி விநாயகர் வந்துட்டு இருக்காரு.
சேஃப்டியா இருங்க. போலீஸ் ஸ்டேஜ் ஆள் இறக்க முதல் ஸ்டேஜ் ஏன் இவ்வளவு கூட்டம்? வெளியே கீழே இறக்கு, கீழே இறக்கு, கீழே இறக்கு. ஸ்டேஜ்ல ஆள் சேஃப்டியாரு, சேஃப்டியாருன்னு வேலையை பாரு.
பத்திரமா சேஃப்டியா கூட வந்தவங்களாம் கூப்பிட்டு போங்க. வாங்க எடுத்து தம்பி, சேஃப்டி முக்கியம். வீடு போய் நல்லபடியா சேரணும். உங்களுக்கு அப்புறம் உங்க வீட்டுல எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க. பிள்ளையார் கடை சிலையை கரைக்க போயிருக்காங்க. விநாயகர் வர்றாரு, வாழ்த்துக்கள்.
எம்பி வண்டிக்கு வழி விடுங்க, வெளியே
அங்க பக்கத்துல நம்ம போலீஸ் டென்ட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா. ரெண்டு பேரும் பத்தாசியில ஆறாவது ஏழாவது ஸ்டேஜ் இருக்கிற காவல்துறை நண்பர்களும் கவனத்திற்கு கிரீன் வச்சு பெரிய பிள்ளையாரை இறக்கும்போது ஸ்டேஜ் மேல ரெண்டு பேரும் இல்லாம இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறி ஹெல்ப்புக்கு சப்போர்ட்டுக்கு நின்னுங்க.
வெளியே எடுத்து செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். அங்க வண்டி நிற்கிது, நிறைய போலீஸ் கவனமாறு வாகனத்தை எம்டி பண்ணி உடனே வெளியே அனுப்பணும். இன்னும் நூறு சிலைகள் வந்துகிட்டு இருக்கு இன்னும்.
தம்பி, இந்த தோஸ்து வண்டி போயிட்டாரு.
பெரம்பலூரை சேர்ந்த விநாயகர் வந்துட்டு இருக்காரு. உறையூர் தம்பி, அந்த பெரிய சிலை வந்து பீமநகர்ல இருந்து வந்து மட்டும் கிரேனுக்கு கொண்டு போங்க. மூணு பேர் நாலு பேர் மட்டும் ஏற்றுங்க. மீதி வண்டியிலே இருந்து அப்படியே தூக்கி கொடுங்க. வாழ்த்துக்கள்.
எம்டி வாங்க, முதல்ல வெளில வாங்க, வெளில வாங்க, வழி விடுப்பா.
அந்த சிலையை எடுத்து கயல் இந்த வாப்பா, எதுக்கு அங்க நிக்கிறீங்க? யார் அது? வா, எடுத்து வா. அங்க நிக்க கூடாது, வா. சிலை
முடிக்கல, பக்கத்துல காவலர்கள் கம்மியா இருந்தீங்கன்னா பக்கத்துல வந்து இது பண்ணுவாங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த சிலையை எடுத்து வாப்பா தம்பி.
அந்த பொட்டிக்காரங்க யாரு?
சரி, ஓகே, கொடுப்பா. தம்பி
புதுத்தெரு வாங்க, புதுத்தெரு பிள்ளையார் வந்துட்டு
தடுத்துட்டு நிக்காதீங்க, வாங்க. நல்லபடியா வீடு போய் சேரணும், அப்பதான் எங்களுக்கு சந்தோஷம். வாங்க. வடக்கு அம்மாப்பேட்டை தெருவை சேர்ந்த பிள்ளையார் வாங்க. வடக்கு அம்மாப்பேட்டையை சேர்ந்த பிள்ளையார் வாங்க. விநாயகர் வந்துட்டு இருக்காரு. ஒவ்வொன்றா போயிட்டு இருங்க.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
ஏழு மேடை இருக்கு தம்பி. இது எந்த இது? பெரம்பலூரை சேர்ந்த விநாயகர் வருஷம் வந்துட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள் தம்பி. இரவு ஒரு மணியாவது, நல்லபடியா வீடு போய் சேரணும். இருங்க. காவல்துறை நண்பர்களுக்கு அறிவிப்பு, ஸ்டேஜ் மேல அதிகமான பேரை ஏத்தாதீங்க. ஒரு நாலு பேர் மட்டும் இருந்து வண்டியில இருந்து வண்டி தூக்கி கொடுக்க சொல்லுங்க பிள்ளையரை. எங்க எடுப்பா?
உறையூர் பாய்க்கார தெருவை சேர்ந்த விநாயகர் வந்துட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள். முன்னாடி முன்னாடி போயிருங்க, போயிட்டே இருங்க. தூக்க முடியலன்னா இங்க கிரைன் இருக்கு, அதை வச்சு ஏத்துங்க. வாழ்த்துக்கள்.